உலக தமிழர்களுக்கு வணக்கம். donald drump, இந்த பேரை சாதாரணமாக யாராலையும் மறக்க முடியாது. அமெரிக்க முன்னாள் அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தில் சுடப்பட்டிருக்கார் அப்படிங்கிற செய்தி வருது. இந்த வீடியோ காட்சிகளை கூட உங்களுக்காக நான் பிரத்யேகமாக ஒளிபரப்புகிறேன். இதை பார்த்தா சுடப்பட்ட காட்சி அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் இது கொலைக்காக சுடப்பட்டதா அப்படிங்கிறதுல எனக்கு ஆயிரத்தெட்டு கேள்விகள் இருக்குது. ஒரு அதிபர், முன்னாள் அதிபர், இப்போ அடுத்து அமெரிக்காவில் தேர்தல் அப்படிங்கிறது நடக்க போகுது. அதுலேயும் ட்ரம்ப் தான் மறுபடியும் ஜெயிக்க போகிறார். கருத்து கணிப்பு எல்லாமே அவருக்கு சாதகமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம மாதிரி சாராயத்துக்கும் பிரியாணிக்கும் காசுக்கெல்லாம் ஓட்டு போடக்கூடிய மக்கள் அமெரிக்க மக்கள் கிடையாது. இது மாதிரி ஓட்டுக்கு பணம் அப்படிங்கிறதெல்லாம் அங்கே கிடையாது. ரெண்டு வேட்பாளர்கள் நிற்கிறாங்க, ஜனநாயக கட்சி குடியரசு கட்சி வேட்பாளர்கள் நிற்கிறாங்கன்னா ரெண்டு பேருமே டிவி விவாதத்தெல்லாம் கலந்துவாங்க, நேருக்கு நேர் விவாதம் அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். அப்படி தற்போதைய அதிபர் பிடனுக்கும் இவருக்கும் நடந்த விவாதத்தில் ட்ரம்ப் ஜெயிச்சிட்டார். மக்கள் ஆதரவு அப்படிங்கிறது பிடனை விட ட்ரம்ப்புக்கு கூடுதலாக இருக்குது அப்படிங்கிறதால கிட்டத்தட்ட donald drump வருங்கால அமெரிக்க அதிபர் அப்படிங்கிற இடத்துக்கே வந்துட்டார். இப்படிப்பட்ட சூழல்ல தான் பென்சில்வேனியா அப்படிங்கிற பகுதியில் இருக்கிற பட்லர் அப்படிங்கிற இடத்துல ஒரு பிரச்சார கூட்டத்தில் கலந்துக்கிட்டு இருக்காரு. பிடன் அவர்களை எதிர்த்து காரசாரமாக கேள்வி எழுப்பி பேசிக்கிட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு துப்பாக்கி குண்டு பாயுது. காதில் கையை வச்சுட்டு அப்படியே அவர் கீழே விழுறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு அது நல்லாவே தெரியும். இந்த காட்சிகளை பார்த்தா இது திட்டமிட்டு சுடப்பட்டதா இல்லை இது ஒரு டிராமாவா அப்படிங்கிறத உங்களோட பார்வைக்கு விழுறேன். என்னோட பார்வை என்ன அப்படின்னா, ஒரு முன்னாள் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இப்போ வேட்பாளராக இருந்தாலும் ஒரு முன்னாள் அமெரிக்க அதிபர், திரும்ப அவர் தான் ஜெயிக்க போறார் அப்படிங்கிறப்ப அவரை நோக்கி ஒரு கூலிப்படை ஏவப்பட்டிருக்கு, ட்ரம்ப்பை கொலை பண்ணுறதுக்காக ஒரு கூலிப்படை ஏவப்பட்டிருக்கு அப்படின்னா இப்படி குறிதவறி சுடுறவங்களாம் ஏவ மாட்டாங்க. ஏன்னா ட்ரம்ப் வந்து இப்போ அப்படியே பெருசாக தனிமையில் கொப்பெல்லாம் போய் இல்லை, சும்மா சர்வசாதாரணமாக இருக்கார். ட்ரம்ப்புக்கு அவர் இருக்கிற இடத்துலேருந்து ஐம்பது மீட்டர் தொலைவில் ஒரு கண்டெய்னர் நின்றுருக்கு. அந்த கண்டெய்னர் மேலே நின்று தான் கொலையாளின்னு சொல்லப்படுற நபர் ட்ரம்ப்பை சுட்டிருக்கான். ஐம்பது மீட்டர் தொலைவில் இருந்து குறி தவறாமல் சுடக்கூடியவனை தான் இந்த மாதிரி முக்கியமான ஆட்களுக்கான கொலைக்கு ஏவப்படுவாங்க. இதுதான் உலக அளவில் உள்ள வழக்கம். சிறிய ரக துப்பாக்கி அப்படிங்கிறது பயன்படுத்தப்பட்டிருக்கு. காதுக்கு நேராக உரசிட்டு போகிற மாதிரி ஒரு மிகப்பெரிய கொலையாளி சுடுவானா அப்படிங்கிறது எனக்கு என்னமோ பெரிய டிராமா மாதிரி தான் தெரியுது. என்னோட பார்வை அப்படிங்கிறது அதுதான். ஏன்னா வெறும் ஐம்பது மீட்டர் தொலைவு தான் சிறிய ரக துப்பாக்கியால் சுட்டிருக்காங்க. குண்டு சரியாக படலை, உடனே அவர் கீழே விழுந்துட்டார். அதன் பிறகு இந்த சிறப்பு சர்வீஸ் போலீஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, அதிபருக்காக பாதுகாவலுக்காக முன்னாள் அதிபருக்காக இருக்கிறவங்க, இவங்க என்ன பண்ணிட்டாங்க, உடனே அடுத்த செகண்டே ட்ரம்ப்பை காப்பாற்றின அடுத்த நொடியே ஸ்னைப்பரை எடுத்து குற்றவாளி கொலைகாரன்னு சந்தேகிக்கப்படக்கூடிய ஒரு நபரை சுட்டுக் கொல்றாங்க. அவரோட கூட இருந்த இன்னொரு நபரை சுட்டுக் கொல்றாங்க. ரெண்டு பேரும் அந்த இடத்துலயே சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க.
ட்ரம்ப் சேவ் பண்ணப்பட்டார். அப்போ அவங்கள அவ்வளோ பெரிய கூட்டத்தில் உயிரோடு பிடிச்சிருக்கலாமே. பிடிச்சிருந்தா அவர்களை ஏவுனது யாரு? அதுக்கு பின்னாடி ஏதாவது ஏஜென்சி இருக்கா? இல்லை தீவிரவாத குழுக்கள் ஏதாவது இருக்கா? இல்லை இது ஒரு அரசியல் படுகொலையா அப்படிங்கிறது தீர விசாரணை செஞ்சிருக்கலாம். உடனுக்குடன் அடுத்த நொடியே அந்த ரெண்டு பேரும் சுட்டு கொல்லப்படுறாங்க அப்படிங்கும்போது இது ஒரு அரசியல் நாடகமாக தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா இங்கே நம்ம மாநிலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா காசு பணம் கொடுக்கறது, சாராயம் கொடுக்கறது, பட்டியல மாடு மாதிரி அடைச்சி வைக்கிறது, இதெல்லாம் நம்ம திராவிட மாடலில் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அமெரிக்க மாடல் அப்படிங்கிறது நம்மளை விட பெருசு இல்லையா? ஏன்னா இங்கே உலகத்துக்கே நாட்டாம அவன் தானே, அவனோட மாடல் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். நம்ம கத்தி கபடா உருட்டுக்கட்டை அப்படிங்கிறதெல்லாம் எலெக்ஷனில் சர்வசாதாரணமாக நடக்கும். அங்கெல்லாம் எடுத்த உடனே கன்னு தான். அப்படி இவர் சுடப்பட்டிருக்கார் அப்படிங்கிறது ஒரு நாடகம் மாதிரி தான் எனக்கு தெரியுது. நல்ல வேலையாக ஒரு நல்வாய்ப்பாக அவருக்கு நாடகமாகவே இருந்தாலும் சரி எதுவும் ஆகலை. காதில் குண்டு பாஞ்சு காதை கிழிச்சதோட சரி அவர் உயிர் பிழைச்சிக்கிட்டாரு. அதன் பிறகும் பீரிட்ட அந்த ரத்தத்தோட பிடனை எதிர்த்து ஆவேசமாக கோஷம் போட்டுட்டு ஜெயிச்சே காட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி கோஷம் போட்டுட்டு அதன் பிறகு அவர் போயிருக்கார். ட்ரம்ப் அவர்கள் இது தொடர்பாக சொல்றப்ப என்ன பண்ணாரு அப்படின்னா, என்னை நோக்கி ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கிறதா உணர்ந்தேன், திடீர்னு பார்த்தா என் காதுல ரத்தம் பீச்சிக்கிட்டு வருது, வலிக்குது, சரி ஏதோ அசம்பாவிதம்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே குனிஞ்சிட்டேன். அதுக்குள்ள பாதுகாப்பு படை வீரர்கள் அந்த கொலைகாரர்களை சுட்டு கொன்னுட்டாங்க. இது அமெரிக்காவுக்கு இந்த மாதிரியான ரத்தம் சிந்தக்கூடிய வரலாறு அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. ஆனால் நாங்கள் அமைதியை விரும்புகிறோம், இந்த மாதிரி கொலைகாரர்களை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி தன்னை பாதுகாத்த அந்த காவலர்களுக்கு பாராட்டுகளையும் சொல்லியிருக்காரு. மறுபக்கம் அதிபர் பிடன் வந்து இதுக்கு வந்து ஒரு பெரிய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கார். நாங்கள் அமைதியை விரும்பக்கூடிய ஒரு நாடு, இது தேவையற்ற செயல் அப்படின்னு சொல்லிட்டு யார் செஞ்சாலும் அதுக்கு கண்டனம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காரு. அதுமாதிரி துணை பிரதமர் கமலா ஹாரிஸ் அவர்களும் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. முன்னாள் அதிபர்கள் Barack Obama, George W Bush எல்லாருமே இந்த துப்பாக்கி சூடு சம்பவத்துக்கு கடும் கண்டனம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. உரிய விசாரணை அப்படிங்கிறது நடக்கும். இதற்கிடையில ஏற்கனவே அதிபர் தேர்தலில் வெற்றியை நோக்கி ட்ரம்ப் ரொம்ப வேகமாகவே போயிட்டு இருக்காரு. இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் அப்படிங்கிறது அவருக்கான ஒரு மிகப்பெரிய அனுதாப அலை அப்படிங்கிறத உருவாக்கியிருக்கு. அதனால ட்ரம்ப் தான் தேர்தலில் வெற்றி பெற போறார். அமெரிக்காவுக்கு அதிக அமெரிக்காவுக்கு அடுத்த அதிபராக ட்ரம்ப் தான் தேர்வு செய்யப்படுவார் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாகி போச்சு. பிடனோ ட்ரம்ப்போ ரெண்டு பேர்த்துல யார் ஜெயிச்சாலும் இந்தியாவுக்கு அம்மஞ்சல்லி பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா அமெரிக்கா இந்தியாவோட பகை நாடும் கிடையாது, நட்பு நாடும் கிடையாது. நண்பன் மாதிரியே இருந்துக்கிட்டு முதுகுல குத்தக்கூடிய ஒரு நாடு. ஏன்னா அவன் சொல்றதை நாம கேட்டுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் அவன் நமக்கு நல்லவன் மாதிரியே நடிப்பான். நாம எப்ப கேட்காம கொஞ்சம் விலகுறோமோ அவனோட சுய முகத்தை, கோர முகத்தை நம்மக்கிட்டே காட்டுவான். இதுதான் வல்லாதிக்க சக்திகளோட உண்மையான முகம். அது அமெரிக்கா தான் வல்லாதிக்கத்துக்கெல்லாம் வல்லாதிக்கம் அப்படிங்கிறதால அவனோட முகம் அப்படிங்கிறது கோரமாக இருக்கும். அமெரிக்க அதிபர் பதவி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இந்த உலகத்துக்கே தலைவர் பதவி தான். அப்படிப்பட்ட உயர்ந்த பதவிக்கு இந்த மாதிரி துப்பாக்கி சூடு கூட நடக்கலைன்னா அசிங்கமாக போயிடாதா? சாதாரணமாக ஒரு வார்டு கவுன்சிலருக்கே நம்ம ஆளுங்க கத்தி எடுத்து குத்திக்கிறானுங்க. ஒரு உலகத் தலைவர் பதவி அப்படிங்கிறதுக்கு ஒரு துப்பாக்கி கூட இல்லைன்னா மரியாதையாக இருக்காது இல்லையா? நாடகத்தை ஆரம்பிச்சிருக்காங்க அமெரிக்காக்காரங்க. வெள்ளைக்கார நாடகம் எத்தனை நாளைக்கு ஓடுதா, நாடகத்தை நடத்தினவன் வெல்றானா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.